ஹலோ விவாஸ், 16 வருடத்திற்கு பிறகு பெருமாள் மற்றும் சிவனுக்கு உரிய அற்புதமான நாளாக நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. தேடினாலுமே இது போன்று கிடைக்காத ஒரு அபூர்வமான நாளாகத்தான் நாளைய நாள் அமைஞ்சிருக்கு. ஸோ நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க. நாளைய நாள் சரியாக ஒரு 10 நிமிஷத்துல இந்த 3 பொருட்களை மட்டும் வாங்கி உங்களுடைய பூஜை அறையில வைத்து விடுங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில நீண்ட ஆயுள் பலம், ஆரோக்கியம் மற்றும் செல்வம், ஒரு மனிதனுக்கு தேவையான இந்த 3 விஷயங்களையும் நாளைய ஒரே தினத்துல நம்ம பரிபூரணமாக பெற்றுக்கொள்ளலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நெல்லிக்காய் மற்றும் பச்சரிசியை வைத்து இப்படி மட்டும் நீங்க தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இதன் மூலமாக நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா உடனடியாக நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நாளைய நாள் முழுக்க ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை உங்களால முடிந்த அளவுக்கு உச்சரித்து கொண்டே இருங்க. இதோடு சேர்த்து ஓம் சிவாய நமக அப்படிங்கிற திருமந்திரத்தையும் உச்சரித்துக் கொள்ளலாம். முடிந்தால் இந்த திருமந்திரம் இரண்டையும் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. இதன் மூலமாக இன்னுமே உங்களுக்கு சிவன் மற்றும் பெருமாளுடைய ஆசீர்வாதமானது பரிபூரணமாக பெறக்கூடும். எனவே அப்படி இந்த இருவருக்கும் உரிய நாளைய நாளாக என்ன அமைஞ்சிருக்கு, நாளைய தினத்துல அப்படி என்ன சிறப்பு வந்திருக்கு, மேலும் அந்த நாள்ல எந்த நேரத்துல நம்ம வழிபாடு செய்து கொள்வது உகந்ததாக இருக்கும், பூஜை அறையில வாங்கி வைக்கக்கூடிய அந்த 3 பொருட்களானது என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 17/6/2024 திங்கட்கிழமையான நாளைய தினத்துல தான் பார்த்தீங்கன்னா நிர்ஜலா ஏகாதசியாக அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உரிய நாள், சோமவாரம் அப்படின்னு சொல்லுவோங்க. இப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு உரிய நாளிலேயே பார்த்தீங்கன்னா பெருமாளை வழிபாடு செய்வதற்கு உரிய அருமையான திதியானது சேர்ந்து வந்திருக்குங்க. அதாவது ஆனி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி திதியை தான் நம்ம நிர்ஜலா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவோங்க. இந்த ஒரு அற்புதமான ஏகாதசி தான் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல வரப்போகிறது. நாளைய நாள் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணீரை தானமாக கொடுத்துட்டு வாங்க. தண்ணீரை தானமாக கொடுத்துட்டு வருவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில நம்ம தெரிந்தோ இல்லைன்னா தெரியாமலேயோ எப்பேற்பட்ட பாவங்கள் செஞ்சு இருந்தாலுமே அந்த பாவங்கள் அனைத்துமே நீங்கி நமக்கு புண்ணியமானது கிடைக்க கொடுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாளைய தினத்துல பார்த்தீங்கன்னா தண்ணீரை தானமாக கொடுத்துட்டு வாங்க. அதாவது மோர் பந்தல் போல தண்ணீர் பந்தல் அமைத்து தண்ணீரை பார்த்தீங்கன்னா தானமாக கூட பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வரலாங்க. இல்லை என்றால் முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா காக்கா, குருவிகள், அதே போல உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய நாய்கள் என அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா தண்ணீரை நீங்க கொடுத்துட்டு வரலாங்க. அந்த பறவைகளும் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீரை அருந்தும் போது நமக்கு ஏற்பட்டு இருந்த பாவங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. மேலும் இந்த ஒரு ஏகாதசியான நாளைய தினத்துல சரியாக 6:15 மணியில இருந்து 6:25 மணி வரையிலான இந்த ஒரு 10 நிமிஷமானது ஒதுக்கி இந்த ஒரு 2 தீபத்தை ஏற்றி வைங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா நெல்லிக்காயில தீபம் ஏற்றணும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம மாவுல தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அதாவது பச்சரிசி வெள்ளைப்பாகு கலந்து அதை நம்ம விளக்காக செஞ்சு அதில் நம்ம தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டுங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 3 பொருட்களை நாளைய தினத்தில் நம்ம கட்டாயமாக வாங்கிட்டு வந்து வைக்கணுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியுடைய அம்சத்தோடு பெருமாளுக்கு உகந்த பொருட்களாக இருக்க கொடுங்க. இந்த 3 பொருட்களுமே ரொம்பவே பார்த்தீங்கன்னா எளிமையாக எல்லோருடைய வீடுகள்லையும் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், அடுத்து ஏலக்காய், அடுத்து பார்த்தீங்கன்னா கிராம்பு. இந்த எளிமையான 3 பொருட்களை தான் உங்களுடைய வீட்டிற்கு வாங்கிட்டு வந்து வைக்க போறீங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா குடும்பத்துல செல்வ செழிப்பானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. அதோடு பார்த்தீங்கன்னா துளசி இலைகளை வாங்கிட்டு வந்து தண்ணீர்ல போட்டு அந்த தண்ணீரை நீங்க குடிச்சிட்டு வரணுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆரோக்கியமானது சிறப்பானதாக இருக்க கொடுங்க. இது சும்மா வந்து ஆன்மீக ரீதியாக மட்டும் சொல்லுங்க, உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக்காக நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயமாகவும் இருக்குங்க. ஏன்னா துளசியில அவ்வளவு மருத்துவ குணங்களானது இருக்கு. அந்த துளசி தண்ணீரை பருகும்போது பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய ரீதியாக பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் பார்த்தீங்கன்னா ஏற்பட ஆரம்பிக்குங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நாளைய ஒரே தினத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்ப நீண்ட ஆயுள் பலம், ஆரோக்கியம், செல்வ செழிப்பு இந்த மூன்றையுமே நம்ம பெற்றுக்கொள்ளலாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாளாகத்தான் நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. சரிங்க, இந்த பொருட்கள் எல்லாத்தையும் வைத்து எப்படி நம்ம முறைப்படி பூஜை செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதாவது வருடத்தில் பார்த்தீங்கன்னா 24 முறை ஏகாதசி திதியானது வரக்கூடுங்க. அதாவது ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு 2 ஏகாதசியானது வரக்கூடுங்க. இந்த ஏகாதசி அனைத்தையும் நீங்க வழிபாடு செய்யாவிட்டாலும் பரவாயில்லைங்க, இந்த நிர்ஜலா ஏகாதசி நாளை மட்டும் தவற விட்டுறக்கூடாது. ஏன்னா மற்ற ஏகாதசிகளை நீங்க விரதம் இருந்து அனுஷ்டித்த பலனை நாளைய இந்த ஒரே ஏகாதசியை அனுஷ்டித்து நீங்க முழுமையாக பெற்றுக்கொள்ளலாங்க. அதனால தான் மற்ற ஏகாதசியை விட இந்த நிர்ஜலா ஏகாதசியானது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பெஷலாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஏகாதசி நாளையாவது தவற விட்டுறாம முழுமையாக அனுஷ்டிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விரதம் இருக்கக்கூடியவர்கள் விரதம் இருந்து இந்த பூஜைகளை செய்துட்டு வரலாம். ஒருவேளை நான் வந்து கர்ப்பிணி பெண்க, இல்லைனா வந்து நான் வந்து டேப்லெட் எடுத்துக்கக்கூடிய ஒரு பேஷண்ட், நான் வயதானவங்க அப்படின்னா உங்களால் முடியல அப்படின்னா இந்த விரதத்தை ஸ்கிப் பண்ணிட்டு வெறும் பூஜையில் மட்டும் நீங்கள் கலந்துக்கோங்க. சரியாக பார்த்தீங்கன்னா விரதம் அனுஷ்டிக்கக்கூடியவர்கள் பால் பழம் சாப்பிட்டு விரதம் அனுஷ்டித்து வரலாங்க. அதே போல் துளசி தண்ணீரை பருகியும் நீங்கள் விரதத்தை அனுஷ்டித்து வரலாம். இல்லை என்றால் ஒரு தண்ணீர் கூட படாமலும் நீங்கள் விரதத்தை அனுஷ்டித்து வரலாம். அது முழுக்க முழுக்க உங்களுடைய விருப்பம் தாங்க. சரிங்க, சரியாக மாலை நேரம் பார்த்தீங்கன்னா அந்த 6:20 மணி அளவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு உரிய படம், அதே போல் சிவபெருமானுக்கு உரிய படம், மகாலட்சுமிக்கு உரிய படம் இருந்தால் இந்த மூன்றையும் பார்த்தீங்கன்னா எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு துளசி இலைகளை பார்த்தீங்கன்னா மாலையாக கட்டி பெருமாளுக்கு அணிவிச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சொம்புல பார்த்தீங்கன்னா முழுக்க தண்ணீரை நிரப்பி வச்சிடுங்க. எச்சுப்படாத தண்ணீராக இருக்கட்டுங்க. பிறகு அந்த தண்ணீரில் பார்த்தீங்கன்னா துளசி இலைகளை கொஞ்சமாக பறித்து அந்த தண்ணீரில் அப்படியே நீங்கள் தூவி விட்டுருங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தாம்பூல தட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தாம்பூல தட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பச்சரிசியை கொட்டி பரப்பி வச்சிடுங்க. பச்சரிசி அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உரிய ஒரு அம்சமாக பார்க்கப்படுதுங்க. இதன் மூலமாக வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்க, இந்த பச்சரிசி இருக்கட்டும். அதன் பிறகு நான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த முக்கியமான 3 பொருட்கள், அதாவது பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு. ஏலக்காய் 3 வச்சுக்கோங்க, பச்சை கற்பூரம் 3, அதே போல் கிராம்பு 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா இந்த பொருட்களை எடுத்து அப்படியே அந்த அரிசி மேலே நீங்கள் அப்படியே வச்சு விடுங்க. கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா துளசி இலைகளையும் இதோடு சேர்த்து வச்சிடுங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 நெல்லிக்காவை எடுத்துக்க சொல்லியிருந்தேன். அதே போல் பார்த்தீங்கன்னா பச்சரிசியில் வந்து வெல்லம் கலந்து இந்த மாவையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களால் நாளைய தினத்தில் இந்த வெள்ளை மாவு வந்து எங்களால் பண்ண முடியல அப்படின்னா கூட பரவாயில்லைங்க. ஆனால் வந்து இந்த நெல்லிக்காயில் தீபம் ஏற்றுவதை மட்டும் கட்டாயமாக செஞ்சிடுங்க. ஏன்னா இப்படி ஏற்றும்போது தான் பாவங்கள் தீர்வதோடு நீங்கள் நினச்சது எல்லாமே உங்களுக்கு உடனடியாக நடக்க ஆரம்பிக்குங்க. ஸோ பெரிய சைஸில் இருக்கக்கூடிய நெல்லிக்காயை எடுத்துட்டு அந்த நெல்லிக்காயுடைய மேல் பகுதியில் ஒரு துளையை போட்டுக்கோங்க. அந்த துளையில் பார்த்தீங்கன்னா நெய்யை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வச்சிடுங்க. ரொம்பவே சிம்பிளுங்க. 2 அகல் விளக்கு வச்சுட்டு அந்த அகல் விளக்குக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த துளையிட்ட இந்த நெல்லிக்கனியை வச்சுட்டு அதற்கு மேலே நெய்யை ஊற்றி பஞ்சு திரியை போட்டுட்டு ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மனதார உச்சரித்து கொண்டு அந்த ஒரு தீபத்தை பார்த்தீங்கன்னா ஏற்றி வைத்து விடுங்க. இதன் மூலமாக நீங்கள் நினைச்சது எல்லாமே உங்களுக்கு அப்படியே நடக்க கொடுங்க. நெய்வேத்திய பிரசாதமாக ஏதாவது நீங்கள் செய்து வைத்து படையல் போட்டு நீங்கள் பூஜைகளை முடித்து கொள்ளலாம். பூஜைகள் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதம் இருந்தவர்கள் உங்களுடைய விரதங்களை முடித்து கொள்ளலாம். அதே போல் அந்த தண்ணீர் வச்சிருந்தோம் இல்லையா, துளசி தண்ணீர், அதை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே கொடுத்துட்டு வரலாங்க. இந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா எல்லோருமே குடிக்க வேண்டும். இதன் மூலமாக ஆரோக்கியமானது நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அந்த ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு இதெல்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, துளசி இலை, இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டு பீரோவில் இல்லைன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய கல்லாப்பெட்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா யாருடைய கண்ணுக்கும் படாத வகையில் பார்த்தீங்கன்னா இந்த பொருட்களை கொஞ்சம் மறைவாக வச்சிடுங்க. ஸோ இப்படி வச்சுட்டு வந்தால் போதுங்க, செல்வ வளமானது அதிகரிக்கும். நாம் துளசி தண்ணீர் குடிப்பதால் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்க கொடுங்க. ஸோ எளிமையாக இந்த ஒரு பூஜைகளை நாளைய தினத்தில் உங்களுடைய வீடுகளில் செஞ்சு பார்த்து உங்களுக்குடைய வாழ்க்கையில ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஆனி மாதத்துல வருகின்ற வளர்பிறை ஏகாதசி தான் நிர்ஜலா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. மகாபாரதத்துல பஞ்ச பாண்டவர்களின் ஒருவரான பீமன் இருக்க வேண்டிய ஏகாதசி விரதம் குறித்து வியாசர் விளக்கியிருப்பார். அப்போது ஆனி மாதத்துல வருகின்ற வளர்பிறை ஏகாதசி விரதம் இருந்தால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி பீமனுக்கு கூற பீமனும் அவ்வாறே செய்ய இதை பீம ஏகாதசி அப்படின்னு கூட பாத்தீங்கன்னா நம்ம சொல்லலாங்க. ஒரு வருட காலத்துல வருகின்ற மற்ற ஏகாதசி தினங்கள்ல விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த ஆனி மாத ஏகாதசி விரதம் அனுஷ்டிப்பதால வாழ்க்கையில ஒரு நல்ல உயரிய நிலையை பாத்தீங்கன்னா அடையலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாட்கள்ல தண்ணீரை தானமாக கொடுத்துடுவாங்க. இன்னுமே அதீதமான சிறப்பு கிடைக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.